நோய் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. எல்லோ கலர் தெரியுதா பார்த்துக்கோங்க. அப்படியே வந்து நான் பேக் சைடு திருப்ப போகிறேன் இலைய. பூச்சிங்க, ஃப்ளையிங் பூச்சி, சின்ன சின்ன ரெக்கை பூச்சி. அதோட வேலை என்னென்னா இலையில இருக்கிற சாரை இழுக்கிறது தான் அதோட வேலை. செடி வந்து முழுசாக கலரே மாறிடும். இந்த நோய் வந்து இந்த என்னென்னா இந்த ஸ்டேஜுக்கு வரக்கூடாது. நம்ம வந்து காய் பறிக்கும் போது தான் வரணும். பட் வந்து இந்த ஸ்டேஜுக்கே வந்திருக்கு. என்ன பண்ணுறோம் ஒன்றும் புரியல. இதுக்கு வந்து மருந்து தெளிக்கணுங்க. இது ஒன்றா. அடுத்தது வந்து இந்த கோலம் பாருங்கள், இது கோலம் சொல்லுவோம். ஏன்னா அந்த பூச்சி சாப்பிட்டு போகிறது தான் இது ஒன்று. இப்போது டூ ரெண்டு டூ டைப்ஸ் ஆஃப்ஸ் வந்து பூச்சி நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு செடிக்கு. இதுக்கு மருந்து வாங்கிட்டு வந்து நாளைக்கு காலையில் தெளிக்கணும். இன்னைக்கு டே பத்து. இது வந்து கடைசியாக மிச்சமான மருந்து இதில் தான் இருக்குது. நான் வந்து நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணக்கூடாது, கடைசியாக மிக்ஸ் இது பண்ணதில்ல. ஏன்னா நான் வந்து அந்தளவுக்கு கெமிக்கலானது அதிகமாக போடல, ரியாக்ஷன் எதுவும் நடக்காது. ஸோ அதனால் வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன மருந்து யூஸ் பண்ணுறோம்னா சிம் சிமோடிக் சிமோடிஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இது இது எதுக்கு எதுக்கு எதுக்குன்னா அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன்ல, இலைக்கு பின்னாடி மெட்ஸு மாதிரி இருக்குது, மெட்ஸுன்னு சொல்லுவோம் நம்ம அது. அதுக்கும் திரும்பி வந்து அந்த செடி மேலே வந்து கோலம் மாதிரி வரும் இல்லையா, ஒயிட்டாக, அதுக்கு வந்து நம்ம இதை பயன்படுத்துகிறோம். ஆல்ரெடி வந்து இந்த ச பவுடரு வந்து என்னென்னா செடி டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாமே ஆல்ரெடி இருக்குது. நான் லாஸ்ட் டைமாக அடித்தது தான் மிச்சமாக இருந்துச்சு, அது இருக்குது. அதில் வந்து இது மட்டும் பயன்படுத்துகிறோம். இது வந்து லிட்டருக்கு வந்து ஒன் ஒன் எம்எல் யூஸ் பண்ணணும். இது வந்து எயிட்டி எம்எல் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கலக்கிக்கலாம். கலக்கினதுக்கப்புறம் இது வந்து ஃபிஃப்டி எம்எல் ஊற்றணுங்க, லிட்டருக்கு ஒன் எம்எல். நம்மக்கிட்ட எந்த அளவு எடுக்கிறதுக்கு எந்த கப்பும் இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு தோராயமாக தான் ஊற்ற போகிறேன் ஓகேங்களா. எல்லாமே மருந்து நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு டைம் வந்து எடுக்கும்போது இப்படி மிக்ஸ் பண்ணால் தான் எல்லாமே வந்து கலக்கும். லிக்விடாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பவுட்ரு ஃபார்மாக இருந்தால் வந்து போய் அடியில் உட்காந்துக்கும். அதனால் நம்ம வந்து இப்போ லிக்விட் தான் போட்டிருக்கோம். பட் வந்து இதுக்கு முன்னாடி போய் வந்து கொஞ்சம் பவுட்ரு சேர்த்துருந்தோம், அதனால அது கீழே உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டுருக்கோம்.
நம்ம வந்து இது சார்ஜிங் தான், நல்ல பவராக வரும். நம்ம முதுகில் மாட்டி அடிக்கிற மாதிரி தான். இப்போதைக்கு அதுவே போதும். கொஞ்சம் செடி பெருசானதுக்கப்புறம் அந்த பெட்ரோல் பம்புன்னு சொல்லிட்டு பெரிய இதில் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா செடி பெருசாகும்போது உள்ளே ஸ்ப்ரே பண்ணால் உள்ளே இறங்காது. ஸோ அதனால் வந்து அதுதான் யூஸ் பண்ணணும். இப்போ இது யூஸ் பண்ணாலே போதுமானது. இது வந்து மொத்தம் பதினெட்டு லிட்டர் பிடிக்கிங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டரை தெளிக்கணும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். லாஸ்ட் டைம் வந்து ஒன்றரை தான் தெளித்தேன். இப்போ வந்து ரெண்டு ரெண்டு கண்டிப்பாக ரெண்டு தேவைப்படும். இப்படியே வந்து நம்ம தெளிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே முடிஞ்சிடும். ஒரே லைனாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக மருந்து தெளிச்சிருக்கலாம். நம்ம வந்து இப்படி ஜிக்ஜாகாக வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் இப்படி சைடில் இப்படி கை போயிட்டு வர மாதிரி இருக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வருது மருந்து, கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஒரு கையில் நாலு நாஜலும் இன்னொரு கையில் மொபைலும் பிடிச்சதுனால எதுவும் பண்ண முடியல. வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வேறு பெருசாக ஒன்றும் இல்லை இன்றைக்கி. ஆனால் என்னென்னா கொஞ்சம் செலவெல்லாம் உங்களுக்கு வந்து நீ இந்த இந்த வீடியோவில் வந்து இது வரைக்கும் இவ்வளோ செலவாயிருக்கு. டே லெவன்த்து அதெல்லாமே நான் வந்து தெளிவாக கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? டாட்டா, பாய் பாய். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு நமக்கு எப்பவும் தேவை.